தான் பங்கேற்க இருக்கும் நிகழ்ச்சியை முந்தைய நாள் இரவில் தன்னிடம் சிலாகித்து கூறிய மகனை மறுநாள் அந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சென்று மகிழ்வித்திருக்கிறார் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. இந்த நிகழ்ச்சி சம்பவத்தை பார்க்கலாம் விரிவாக.
பள்ளி மாணவர்கள் தொழில் முனைவோர்களாக மாறுவதற்கான வழிகாட்டு நிகழ்ச்சியில்தான் இந்த தந்தை மகன் நெகிழ்ச்சி சம்பவம். பள்ளி மாணவர்களின் சிறந்த கண்டுபிடிப்புகளுக்கு சான்றிதழ் வழங்கக்கூடிய நிகழ்ச்சி அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற்றது. தன் மகன் போட்டியாளராக பங்கேற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மகனுக்கு சான்றிதழ் வழங்கிய மகிழ்வோடு அவரை தோளை தட்டிக் கொடுத்து நெகிழ்ந்திருக்கிறார்.
Not only being a minister, being a father, I am really feel proud. ஏன்னா நேற்று தான் நான் வந்து நாகப்பட்டினத்துலேருந்து முடிச்சு நான் வந்தேன். நான் வந்துட்டு பொதுவாக நான் வரும்போது I used to call my children, என்ன பண்ணுறீங்கன்னு. என் சின்னவர் வந்து எனக்கு ஃபோனே பேசுகிறேன், நான் ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா ஃப்ரெண்ட்டை பேசிட்டு இருக்கிறேன், டிஸ்டர்ப் பண்ணாதீங்க நீங்கள் அப்படின்னு சொன்னேன். சரிப்பா நான் டிஸ்டர்ப் பண்ணேன்னு விட்டு நைட்டு ஒரு டென் தேர்ட்டி போல் ஃப்ரெண்டு வீட்லேருந்து வந்து என்கிட்ட சொல்றாரு, நாங்கள் என்ன டிஸ்கஸ் பண்ணுங்க தெரியுமா, ஒரு பயோ மாடல் மாதிரி ஒன்று பண்ண போகிறோம் நாங்கள். இது வந்து ரிலேட்டடாக, இது பேர் வந்து ஹெல்த் ஸ்மைலி நாங்கள் ஒன்று பண்ண போகிறோம். அது வந்து ஒரு பில் ரிலேட்டடாக, இன்சூரன்ஸ் ரிலேட்டடாக, லோன் ரிலேட்டடாக இது பேரண்ட்ஸ்லாம் பண்ண போகிறோம் அப்படின்னு பயங்கரமாக உட்காந்து ஒரு இது பண்ணிட்டு இருக்காரு. எங்கப்பா ஃபங்க்ஷன் அப்படின்னா, நாளைக்கு அண்ணா யூனிவர்சிட்டி எனக்கு ஃபங்க்ஷன் இருக்குது, நாங்கள் போய் அவங்க எட்டு மணிக்கெலாம் போகணும் அப்படின்னாரு. இப்போ நான் தான்ப்பா அதுக்கு சீஃப் கெஸ்ட், என்ன தான்ப்பா கூப்பிட்டுருப்பாங்க கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு சொன்னேன். அரங்கத்தில் தான் உட்காந்துருக்காரு, ஏதோ ஒரு இடத்துல உட்காந்துருக்காரு. பட் இருந்தாலும் எனக்கு அஸ் பீயிங் அ ஃபாதர் ஒரு ஹாப்பி என்னன்னா, அகாடமிக் ஸ்டடீஸை தாண்டி இந்த பிள்ளைங்க புதுசாக பேசுகிறாங்களே அப்படிங்கிறதே உள்ளபடியே எனக்கு அவ்வளோ எனக்கு பெருமையாக இருக்கின்றது. இது.
அமைச்சர் அன்பில் மகேஷின் இளைய மகனான கவின் சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள இன்டர்நேஷனல் பாடத்திட்டத்தின் கீழ் செயல்படும் பள்ளியில் படித்து வரும் நிலையில் நிகழ்ச்சியில் இன்சூரன்ஸ் மற்றும் வங்கிக் கடன் சார்ந்த தொழில்நுட்பங்கள் குறித்த ஆய்வை மேற்கொண்டு சமர்ப்பித்திருக்கிறார். தந்தையின் கையால் சான்றிதழ் வாங்கி சக நண்பர்கள் மத்தியில் பூரிப்பில் அமர்ந்திருந்த கவின் தன் தந்தை அமைச்சராக சிறப்புடன் செயல்பட்டு வருவதாகவும் தான் தன் பள்ளியில் மொழி பாடமாக பிரெஞ்சை தேர்வு செய்திருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்.
I G C S E syllabus, easiest math, கஷ்டமான லாங்குவேஜ்.
மேக்ஸ் உங்களுக்கு ஈஸி, நல்லா வருமா?
ஆமாம், எனக்கு எனக்கு மேக்ஸ் ஈஸி.
லாங்குவேஜ்னா எந்த எதில் இது கஷ்டம்? எந்த லாங்குவேஜ் கஷ்டம்?
ஃப்ரெஞ்ச்.
ஃப்ரெஞ்சு தான் உங்கள் லாங்குவேஜா?
ஆமாம், அதான் நான் எடுத்திருக்கேன்.
தமிழ் கிடையாது, எடுக்கலை.
நான் தமிழ் எடுக்கலை.
ஓ, ஃப்ரெஞ்சு ஃப்ரெஞ்சு அவ்வளோ கஷ்டமாக இருக்கா?
கொஞ்சம் கஷ்டமாக இருக்கா.
Okay okay. இப்போ இப்போ இது வரைக்கும் எடுத்த மார்க்லாம் சப்ஜெக்டில் எப்படி எடுத்துருக்கிறீங்க?
தெரியல, இப்போ எக்ஸாம் வருது. ஸோ
சரி, உங்கள் அப்பாவை பற்றி சொல்லுங்கள். ஒரு கல்வி அமைச்சர் உங்கள் father, education minister, அதை பற்றி சொல்லுங்கள்.
And then the board runners are uh, Lakshmi School, the Alam International
weird கொஞ்சம்.
எப்படி பண்ணுறாரு?
School,
நல்லா பண்ணுறாங்க.
ஆ,
I know that.
and the board second
Okay.
எதெல்லாம் பிடிச்சிருக்கு உங்கள் அப்பாவுடைய ஒர்க்கில்?
runner-up are S V Heights Global School,
அது like I can't say one trait.
ஆ,
எல்லாம் பிடிச்சிருக்கு.
M C P M.
எல்லாம்.
முந்தைய நாள் இரவில் தான் பங்கேற்க இருக்கும் நிகழ்ச்சி குறித்து கூறி சிலாகித்த மகனை மறுநாள் அந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சென்று மகிழ்வித்த அமைச்சர் அன்பில் மகேஷ் பின்னர் தானும் ஒரு தந்தை என்ற ஸ்தானத்தில் நிகழ்ந்த இந்த சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.